Akilam TV நேயர்களுக்கு வணக்கம். காலநிலை மாற்றம் குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. இன்றைய நாளுக்கான காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் எதிர்வரும் 9ஆம் தேதி 14ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மார்ச் மாத மழை வீழ்ச்சியானது அயன இடை ஒருங்கல் வலய செயற்பாட்டினால் தூண்டப்பட்ட மேற்காவுகை செயன்முறை மூலம் கிடைப்பதனால் பரவலான இடிமின்னல் நிகழ்வுகளுடன் இணைந்ததாகவே இந்த மழை கிடைக்கும். எனவே மக்கள் குறித்த காலகட்டத்தில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில பகுதிகளில் காலப்போக நெல், சிறுதானியம் மற்றும் வெங்காயம், புகையிலை போன்ற பணப்பயிர்களின் அறுவடை காலமாகவும் இது இருப்பதன் காரணமாக மேற்குறிப்பிட்ட நாட்களை கருத்தில் கொண்டு தமது அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்வது சிறந்தது எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பாடசாலைகளின் விளையாட்டுப் போட்டிகளையும் மேற்குறிப்பிட்ட நாட்களை கருத்தில் கொண்டு திட்டமிடலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மக்கள் முன்னாயத்தத்துடனும் பாதுகாப்புடனும் இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.